இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பொருளுக்கும் எக்ஸ்பைரி டேட் உண்டு. கடலாக இருந்தாலும் மலையாக இருந்தாலும், மலை ஒரு காலத்துல மண்ணா மாறும், மண் ஒரு காலத்துல மலையா மாறும், கடல் ஒரு காலத்துல மணலா மாறும், நிலமா மாறும். அப்ப எதுக்குமே பாத்தீங்கன்னா நிலை என்பது கிடையாது. எந்த பொருளுக்கும் நிலை கிடையாது, எல்லாமே மாற்றத்துக்கு உரியது. எல்லாத்துக்குமே எக்ஸ்பைரி டேட்னு ஒண்ணு உண்டு. ஒரு ஆங்கிலேயன் வந்திருக்கிறோம் பழனிக்கு. அவரு போய் எல்லாரும் பஞ்சாமிர்தத்தை வாங்குறாங்கன்னு அவரும் வாங்கி, நீங்க ஃபாரினர்ஸ் பாத்தீங்கன்னா ரொம்ப கவனமா இருப்பாங்க. நம்மள மாதிரிலாம் ஏதோ ஒண்ணு வாங்கினோம், மாத்திரையை போட்டோம், அதனால பல நோய்கள் வந்து கிடக்கும். ஏன்னா அந்த டேட்டை பார்த்துக்க மாட்டோம். ஆனா நீங்க அயல்நாட்டுல இருந்து வருவவங்க எப்போதுமே மிகச்சரியா இருப்பாங்க. எக்ஸ்பைரி டேட் பார்க்காம எந்த மருந்தையோ எந்த உணவையோ பாக்கெட் உணவு எல்லாமே பார்க்காம சாப்பிடவே மாட்டாங்க. இந்த ஃபாரின்ல இருந்து ஒருத்தர் வந்திருக்கிறாரு பழனியில, இவங்கெல்லாம் பஞ்சாமிர்தத்தை வாங்கி சாப்பிட்டார்கள். அவரும் பஞ்சாமிர்தத்தை வாங்கி சாப்பிட்டாரு, நல்லா இருந்தது. பக்கத்துல விபூதியை வாங்கினாங்க இங்க எல்லாரும். அந்த விபூதியை திருநூறை வாங்கின உடனே அவரும் வாங்குறாரு, இப்படி பாக்குறாரு, எக்ஸ்பைரி டேட் இல்லை. வாரியார் சாமிகள் சொல்லுவாங்க ஒரு இடத்துல, அவர் வந்து தொடர் வண்டியில வந்துட்டு இருந்தாராமா சாமி. திருநூறு பூசுறதுலாம் பல வகைகள் உண்டு. சில பேர் எடுத்து 3 கோடு போட்டுக்குவாங்க. 3 கோடு எத்தனை இடத்துல போடணும்? 16 இடத்துல வந்து உடல்ல வந்து பட்டை போட்டுக்கணும், திருநூறு பூசணும். 2 கையில முதுகுல, ஓகே, 16 இடத்துல பூசணும். சில பேர் அப்படியே விபூதி எடுத்து பூசிக்குவாங்க. ஆனா வாரியார் சாமி என்ன பண்ணுவாங்கன்னா, நல்லா பட்டையா போட்டுப்பாரு, நல்லா தண்ணியில குழைச்சி பட்டை போட்டுப்பாரு. நான் பார்த்துருக்கேன் சாமியில சின்ன வயசுலயே பட்டையும் போட்டுப்பாரு. அப்படியே திருநூறு எடுத்து இங்கெல்லாம் ஃபுல்லா பூசிருப்பாரு. திருநூறு ட்ரெயின்ல வந்துட்டு இருக்கிறாரு ஒரு தொடர் வண்டியில. பக்கத்துல இளம் வயது பசங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க இப்படி பார்த்துட்டு, என்ன சாமி உடம்புக்கு வெள்ளை அடிச்சிட்டீங்கன்னு கேட்டாங்க. இந்த சாமி சொன்னாரா, சாமி இருக்கிற இடத்துக்கு தான் வெள்ளை அடிக்க முடியும், குட்டிச்சோருக்கு வெள்ளை அடிக்க முடியும்னு கேட்டாராமா. வாழுகின்ற வீட்டுக்கு தானே வெள்ளை அடிக்க முடியும், குட்டிச்சோருக்கு வெள்ளை அடிக்க முடியும்னு கேட்டிருக்கிறாரு. அப்படி இறைவன் வாழ்கின்ற இந்த உடலுக்கு ஒரு சுத்தம் செய்வதாக வெள்ளை அடிப்பதாகத்தான் திருநூறு பூசுவது. அந்த திருநூறுக்கு எக்ஸ்பைரி டேட் கிடையாது. அப்ப அவன் கேட்கிறான், அந்த ஆங்கிலேயன் கேட்கிறாரு, என்ன எக்ஸ்பைரி டேட் இல்ல என்று கேட்டதுக்கு அந்த கடைக்காரன், நீங்க கடைக்காரங்க நல்லா இங்கிலீஷ் பேசுவாங்க, நமக்கு தான் ஒண்ணும் தெரியாது. அந்த கடைக்காரர் பதில் சொன்னாராமா, it has no expiry date. திருநூறுக்கு எக்ஸ்பைரி டேட் கிடையாது. It has no expiry date. If you use it, If you use it, your expiry date will be extended சொல்றாங்க. இதை நீ பயன்படுத்தினா உன்னுடைய வாழ்க்கை எக்ஸ்பைரி டேட் எக்ஸ்டெண்ட் ஆயிட்டு போய்கிட்டே இருக்கும், நீ நீண்ட நாள் வாழ முடியும்னு சொல்றாங்க. நான் இப்படி யோசிச்சு பார்க்கறேன், இறைவனுக்கு அர்ச்சனை செய்யக்கூடிய திருநூறுக்கே எக்ஸ்பைரி டேட் இல்லைன்னா இறைவனுக்கு பெருமாள் சொல்றாரு, என்றும் கெடாத மருந்து விபூதி இல்லை. அந்த விபூதியை அர்ச்சனை செய்து கொள்ளுகின்ற அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் எப்படிப்பட்டவர்? என்னைக்குமே கெட்டு போகாத மருந்து அவரு. என்றும் கெடாத மருந்து, தேன் போல இனிக்கும் மருந்து. திரு ஆலவாயனுடைய திருநீரை பூசிக்கொண்ட மனம் நமக்கு எக்ஸ்பைரி டேட் கூடும்.